ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ எதுக்காகனா பிஸ்னஸை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ புரோட்டா, சப்பாத்தி, இட்லி, பூரி, ஆப்பம், வடை எல்லாமே போட்டு சேல் பண்ணுறோம். எல்லாமே 5 ரூபா, ஆப்பம் மட்டும் 6 ரூபா. ஏன் எங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுக்க முடியுதுன்னா, நாங்கள் 2 பேர் மட்டுமே ரெடி பண்ணி வியாபாரம் பார்க்கறதுனால இந்த ரேட்டுக்கு கொடுக்கோம். கடை வாடகை எதுவும் கிடையாது, வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்குறோம். நிறைய பெண்கள் வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒர்க் பண்ணலாமே பண்ணலாமேன்னு ஒர்க் ஃப்ரம் ஹோம் சூஸ் பண்ணுறாங்க. அது வேஸ்ட்டு. இந்த மாதிரி ஏதாச்சும் வீட்டில் இருந்தே ரெடி பண்ணி நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஈவினிங் டைமில் வடை, சமோசா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கூட கொண்டுட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல வியாபாரம் இருக்கும். ரேட்டும் கம்மியாக இருந்து தரமாக இருந்துச்சுன்னா எல்லாருமே வாங்குவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கணும். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போது டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.